ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Aptricks with Manik. அரசு வேலை உறுதி. ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, உங்கள் இன்கம் என்ன, நம்ம சேனலோட இன்கம் என்ன, நீங்கள் கவர்மெண்ட் ஜாபை குவிட் பண்ணிட்டு இதை பண்ணுறீங்களே, நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க? அண்ட் ஒரு சில பேர் வந்து யூடியூப்லேயே எல்லா கண்டென்ட்டும் போடலாமே, ஏன் தனியாக கோர்ஸ் ஒன்று சேல் பண்ணுறீங்க? நிறைய பேர் வந்து யூடியூப்லேயே ஃபுல்லாக போடுறாங்கல்ல, அப்போ யூடியூபுக்கும் கோர்ஸுக்கும் என்ன அந்த இன்கம்ல என்ன இருக்குது? இது மாதிரி நிறைய விஷயங்கள். ஒரு சில பேர் நீங்கள் வந்து மணி மைண்டடா யூடியூப்லேயே வந்து எல்லாமே போடலாம்ல, நம்ம வீடியோஸ் போடும்போதே கமெண்ட்ல வந்து அடுத்த சீரிஸ் இதில் போடுங்க அப்படிலாம் சொல்லுவீங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஐடியாஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஃபீல்டை பற்றின இன்கம் பற்றின உங்களுக்கு கிளியர் ஐடியா கிடைக்க போகுது. ஏன்னா என்னோட எதுக்கு இந்த வீடியோ மெயினாக நான் மேக் பண்ணுறாங்க, நிறைய பேர் ஆப்டிடியூட் ரீசனிங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கல, இல்லை ஒருவேளை இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு ஸ்பார்க்காக இந்த வீடியோ இருக்கும். இதில் என்ன தான் இன்கம் வருதுன்னு நான் காட்ட போகிறேன், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் அப்படியே கடைசியாக பில்டப் ஏற்றி காட்டாமல் ஃபஸ்ட்டே காட்டிட்டு அப்புறம் வந்து நம்ம பேசலாம், சரியா? ஸோ இதாங்க என்னோட யூடியூப் இன்கம், ஓகேவா? ஸோ ரொம்ப கம்மிங்க. இது ஏன் நான் சொல்கிறேன், இது இந்தியாவில் ஏன் இந்த நிலைமையை நான் சொல்கிறேன், எஜுகேஷ்னல் சேனலுக்கு மட்டும் ஏன் வந்து நம்ம இவ்வளோ உழைப்பு போடுறோம், 75,000 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம பில்ட் ஆகி ஒரு கம்யூனிட்டியாக இருக்கிறோம். ஸோ ஒரு மந்த்துக்கு என்னோட இன்கம் பாருங்கள், ஒரு ஒரு மந்த்துக்குமே 15,000 தான் ஆவரேஜாக சோஃபார் வந்திருக்கு. இது ஏன்னு சொல்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு வீடியோவும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா கேலண்டர் ட்ரிக்ஸ் வீடியோ நம்ம 2 lakh views கிட்ட போயிருக்கு. அது ரெகுலராக ஒரு 1,500 ரூபா மந்த்லி கொடுத்துருது. ஸோ இது வந்து ஒரு மாதத்திற்கு, ஓகேவா? இப்போ என்னோட ஆப் ரெவன்யூ காட்டுறேன். இதுதான் என்னோட ஆப் கோர்ஸ் ரெவன்யூ. ஸோ நம்ம இந்த டீம் கூட தான் டைப் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மந்தில் எவ்வளோ, இது வந்து நான் வந்து எந்த மந்த் எடுத்திருக்கேன்னா ஜூலை ஆகஸ்ட் மாதம் சம்பளம் எடுத்திருக்கேன். ஒரு மந்தில் எனக்கு இவ்வளோ பர்ச்சேஸ் ஆகிருக்கு. ஸோ எனக்கு 1 lakh கிட்ட வந்திருக்கு. ஸோ இதுதாங்க என்னோட இன்கம். ஸோ இதில் சம் பர்சன்ட் நான் வந்து இந்த டீமுக்கு கொடுக்கணும் ஆஸ்பிரன்ஸ், அது பிஸ்னஸ் ரீசன்ஸ்க்காக சொல்ல முடியாது, சம் பர்சன்டேஜ் கொடுக்கணும். ஸோ ஆவரேஜாக 1 lakh வருங்க, ஓகேவா? ஸோ இதுதான் வந்து என்னுடைய இது. ஸோ டு சம் அப், யூடியூப்லேருந்து ஒரு 15,000மும் ரெகுலராக ஒரு 15 14 வரும். ஆப்லேருந்து கோர்ஸ்லேருந்து ஒரு 1 வரும், திடீர்னு 75 வரும், திடீர்னு 1,25,000 வரும். இது மாறிக்கிட்டே இருக்கும், நம்ம ஆஃபர் போடுறதை பொறுத்து, அது அந்த சீசனை பொறுத்து, இல்லை நம்ம அந்த மாதம் எந்த மாதிரியான வீடியோஸ் ரீச் பண்ணியிருக்கோம், நல்லா பண்ணியிருக்கோமா, இதெல்லாம் பொறுத்து, ஓகேங்களா? இப்போ ஒரு உண்மையாக பேசிட்டு அடுத்து நான் கன்டினியூ பண்ணுறேன். ஆஸ்பிரன்ஸ், யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம நினச்சிக்கிறோம், இப்போ 2 லட்சம் வியூஸ் வருது, இப்போ நம்ம சேனலில் கேலண்டர் வீடியோ பார்க்குறவங்க நினைக்கலாம் 2 லட்சம் வியூஸ் வருது, ஓகேவா? ஸோ 75,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு, நிறைய சம்பாதிப்பார் போல அப்படிலாம் நினைக்கலாம், ஓகேவா? பட் ஏன் எஜுகேஷனுக்கு இங்கே ப்ராப்ளம் அப்படின்னா, வியூவர்ஸ் வந்து பர்ச்சேசிங் பவரை பார்த்து தான் ஆடு தருவாங்க, ஓகேவா? இப்போ யூடியூப்ல ஒரு ஆடு வந்து விழுகுதுன்னா யாரெல்லாம் அந்த ஆடை பார்த்து அதை வாங்க வாய்ப்பு இருக்குன்னு யோசிச்சு தான் ஆடு தருவாங்க. அந்த ஆட்லேருந்து தான் எங்களுக்கு ரெவன்யூ வருது. அப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாமே இதுக்கப்புறம் தான் ஏர்ன் பண்ணக்கூடிய ஆடியன்ஸ். ஸோ கையில் காசு கம்மியாக தான் இருக்கும், எல்லா விலையுந்த பேர்லாம் வாங்க முடியாது. ஸோ ஒரு காஸ்ட்லி வாட்சோ இல்லை வைரமோ தங்கமோலாம் ஆடு விழாது, ஒரு டூர் பேக்கேஜ் ஆடு விழாது. நம்ம கிட்ட என்ன கோர்ஸை பற்றி, காலேஜை பற்றி, ஒரு ஸ்கில் டெவலப்மெண்ட் கோர்ஸ் இப்படி தான் வந்து விழும். நீங்களே சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன ஆட் வந்திருக்கு நம்ம சேனலில் பார்க்கும்போது. ஸோ அதுக்கு தகுந்த அமௌண்ட்டு தான் இந்த 10,000. ஸோ உங்களுக்கு இன்னொன்று ஷாக்கிங்காக இருக்கும், நான் காட்டுறேனே. நம்மளோட கேலண்டர் வீடியோ 2 லட்சம் வியூஸ் போயிருக்கு ஆஸ்பிரன்ஸ். ஸோ பாருங்கள், கேலண்டர் வீடியோ லைஃப் டைம் இது வரைக்கும் வாழ்நாள், ஐ மீன் நம்ம 1.5 வருஷமாக இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கேலண்டர் வீடியோ 2 லட்சத்துக்கும் மேலே வியூஸ் போன ஒரு வீடியோ மொத்தமாகவே 16,000 தான் ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. அப்போ நீங்கள் 2 லேக் வியூஸ்னு வாவா பார்க்குறது 16,000 தான் சோஃபார். என்னோட அந்த லைஃப் டைம் 1.5 வருஷமாக இந்த ஒர்க் நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு 1 லட்சம் கூட வரல, 1.5 லட்சமா. ஸோ இதான் வந்து ஆப் யூடியூபோட நிலைமை. வேற ஆப் பார்த்தீங்கன்னா பெட்டர், ஓகேவா? அதனால தாங்க we are force to தான். நானும் ஃபஸ்ட்டு யூடியூப்லேயே ஃபுல்லாக போடலான்னு தான் வந்தேன். இப்போ பாருங்கள், இது மாறும். இது 1 லேக் அப்படின்னா நான் சொன்னேன்ல, இப்போ செப்டம்பர் போடுறேன். செப்டம்பர் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். செப்டம்பர்னா 30/09. இப்போ செப்டம்பரில் பாருங்கள், 82 தான் வந்திருக்கு. 82 தான் வந்திருக்கு, 1 லேக் வரல. ஸோ இது மாறிக்கிட்டே இருக்குங்க, அப்பாவும் டவுன் ஆகும். பட் ரொம்ப அதுக்குன்னு அப்படியே கீழே போயிடும் அப்படிலாம் இல்லை. நம்ம கண்டென்ட் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னா, நம்ம மார்க்கெட்டுக்கு டிமாண்டில் இருக்கோம்னா நம்ம பண்ணலாம். அதனால தான் சொல்கிறேன், நிறைய ஆப்டிடியூட் ட்ரைனர்ஸ், ரீசனிங், ஜிகே யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எடுத்து பண்ணுங்க. இதை எனக்கு ரீச் பண்ணுங்க, நான் இதை எப்படி ஆரம்பிக்கணும், என்ன மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ ஆஸ்பிரன்ஸ், நான் அங்கே விட்டதுலேருந்து வரேன். ஆர்பிஎம்னு ஒன்று சொல்லுவாங்க, சரியா? அதாவது ரெவன்யூ பர் மில்லி. ஒரு 1000 வியூக்கு இவ்வளோ ரூபாய் உனக்கு நான் தரேன்னு யூடியூப் நமக்கு செட் பண்ணுவான். அது வந்து இந்த வியூவர்ஸ் ஆடியன்ஸோட பர்ச்சேசிங் பவரை பார்த்து தான் செட் பண்ணுவான். இப்போ இந்த ரெவன்யூ பர் மில்லின்றது நமக்கு எவ்வளோ இருக்குன்னு காட்டுறேன், ஓகேவா? ஸோ அதுவும் ஷாக்கிங்காக இருக்கும். My God, பயந்துராதீங்க. ஓகே, இப்போ இதை பாருங்க. ஸோ ஃபார் நம்மளோட ஆவரேஜ் வந்து இதான் ரெவன்யூ பர் 42 ரூபா தாங்க. ஒரு 1000 வியூஸ்க்கு 42 ரூபா தான் தரான். அப்போ நம்ம இதான் மந்த்லி ஏர்ன் பண்ண முடியுது, இவ்வளோ வியூஸ் வந்தாலும், சரிங்களா? இதே வந்து ஒரு இர்ஃபான்ஸ் வியூவோ ஒரு மதன் கௌரியோ அவங்களோட ஆர்பிஎம்லாம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களோட ஆடியன்ஸ் வந்து பெருசாக இருக்காங்க. இன்னும் கேட்டால் மதன் கௌரி இன்ஃபர்மேட்டிவ் சேனலை விட இர்ஃபான்ஸ் வியூ இந்த லைஃப் ஸ்டைல் இந்த ஃபினான்ஸ்லாம் பண்ணுறாங்களே. ஸோ யாராவது ஃபினான்ஸ் ஸ்டாக் மார்க்கெட்லாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு யூடியூப் பண்ணுங்க, நல்லா இருக்கும், நல்லா போகும். ஓகே, நீங்கள் நல்ல வேல்யூபிளான கண்டென்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, நிறைய ஆட்ஸ், நல்ல காஸ்ட்லி ஆட்ஸ்லாம் வந்து விழுகும். ஸோ உங்களுக்கு ஆர்பிஎம் அதிகமாகும். நீங்கள் உங்கள் வியூஸுக்கு அந்த ஆர்பிஎம் மல்டிப்ளை பண்ணி உங்களுக்கு நல்ல அமௌண்ட் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதனால தான் நாங்கள் வந்து we are force to. நானும் ஸ்டார்டிங்கில் வரும்பொழுது ஓகே யூடியூப்லேருந்து நான் பழைய வீடியோலாம் பாருங்கள், கோர்ஸ் 1 அப்படின்னு போயிருக்கோம், நிறைய வீடியோஸ் கொடுத்துருப்போம். பட் அகெயின் சர்வைவல் 10,000 வச்சு என்ன பண்ணுறது, ஓகேவா? ஸோ அதனால தான் நம்ம கோர்ஸ் பண்ணுறோம். பட் இதுதான் நிலைமை. நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் கோர்ஸில் இப்படி பண்ணுறாங்க. அப்போ இன்னொரு கொஸ்டின் வரும், ஒரு சில பேர் ஃப்ரீயாக தராங்களேன்னா அவங்க லைஃப் ஸ்டைல் வேறையாக இருக்கலாங்க. அவங்க கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஒரு சார் வந்து சைடில் இது பண்ணலாம், அப்போ அதுவே அவருக்கு இன்கம் வரும். சரி, இதை ஒரு சேவையாக பண்ணலாம். இல்லை ஒரு சில பேர் ஆஃப்லைனில் கோச்சிங் சென்டர் வச்சுட்டு இதை யூடியூப்ல எல்லாமே போடலாம். ஒரு சில பேர்லாம் நான் நார்த்தில் பார்த்துருக்கேன், ஃபுல் கண்டென்ட்டும் யூடியூப்ல கொடுத்துருவாங்க, ஆனால் டெஸ்ட்டை மட்டும் ஆப்பில் வைப்பாங்க, டெஸ்ட் கோர்ஸை மட்டும் ஆப், அதில் அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. கண்டென்ட்டை காமிச்சிட்டு டெஸ்ட் வேணா இங்கே வந்துருங்கன்னுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு லைஃப் ஸ்டைலுங்க. நம்ம 1 இயர் தான் ஆகுதுன்றதுனால நம்ம கோர்ஸை ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கோர்ஸை காட்ஸ் கிரேஸ் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அதில் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? ஃபியூச்சரில் நம்மளுக்கும் வந்து யூடியூப்லேயே நிறைய இன்கம்ல வேறு ஏதாவது வந்துச்சுன்னா நம்மளும் வேறு ஏதாவது பிளான்ஸ் மாற்றுற மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? இதுதான் வந்து ஃபினான்ஸ் இப்படி தான் போயிட்டுருக்கு. அண்ட் கோர்ஸ் ப்ரைஸ் கம்பேரிசனும் நிறைய பேர் நினைக்கலாம். ஒருத்தவர் வந்து குவான்ஸ், ரீசனிங்கு, மேக்ஸு, ஜிஎஸ்லாம் சேர்த்து 600 ரூபாய்க்கு தராரு, 700 ரூபாய்க்கு தராருன்னு ஒரு சில பேர் நல்ல குவாலிட்டியான சார் இருக்காங்க.
நான் சொன்னது தான், அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி, அவர் கவர்மெண்ட்ல இருக்காரா இல்லை, இதில் நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது ஆஸ்பிரண்ட்ஸ். ப்ரைஸை குறைச்சி நிறைய பேரை உள்ள வர வச்சா இன்னும் ரெவன்யூ வரும், புரியுதா? அந்த மாதிரிலாம் இருக்குது. அண்ட் ஒரு சில பேர் இதை விட நம்ம வந்து மாஸ்டர் குவான்ஸ் கோர்ஸ் 1300 ரூபாய் அப்படின்னு வச்சிருக்கிறோம். ஸோ அதை விட அதிகமாக செட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்கவுங்களுடைய டிசைனை பொறுத்து, அவங்க என்ன மாதிரி இருக்காங்க, எப்படி ஏர்ன் பண்ணுறாங்கிறத பொறுத்து, சரிங்களா? So to sum up நம்மளோட கோர்ஸில் என்ன இருக்கும், ஆப்பில் என்ன இருக்கும்னு டக்குன்னு வந்து முடிச்சுட்டு பார்த்துட்டு நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ that என்ன இப்போ என்ன உள்ளே இருக்குது, எவ்வளோ வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கோர்ஸ் யூடியூப் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம் நம்ம சேனல்லேருந்து, ஓகேவா? ஜஸ்ட் பிளேலிஸ்ட் போயிடுங்க. நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, எப்பயுமே பிளேலிஸ்ட் போய் லேர்ன் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு எது எதுக்குள்ளே எது எது இருக்குன்னு தெரியும். பழைய நல்ல நல்ல வீடியோஸ்லாம் இதில் இருக்குது ஆஸ்பிரண்ட்ஸ். இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பழைய ட்ரிக்ஸ்லாம் நிறைய இருக்குது. அது எனக்கே வருத்தமாக இருக்குது, வியூஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை விட முக்கியமான வீடியோஸுக்கெலாம் வியூஸ் அதிகமாக இருக்குது. அந்த வீடியோஸ்லாம் கீழே வந்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல வீடியோஸ், இதிலலாம் பெரிய பெரிய சம்ஸ் எல்லாம் நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக போட்டிருப்பேன். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், ஏதோ ஒரு லாஜிக்கை பிடிச்சி போயிருப்போம். மல்டிப்ளிகேஷன் ட்ரிக்ஸ்னு இருக்குது, இதெல்லாம் இன்னும் நல்லா இருக்கும், ஓகேவா? இப்போ இருக்கிறத விட, ஓகேவா? மல்டிப்ளிகேஷன் அவாய்ட் எப்படி செய்யறதுன்றதெல்லாம் போட்டிருப்போம், சரிங்களா? ஸோ இது வந்து இப்போ நான் காட்டினது வந்து யூடியூப்பை நீங்கள் பிளேலிஸ்ட்டை போயிட்டு என்னோட சேனல் இல்லை, யார் எந்த சார் மேடமோட சேனல் போனாலும் பிளேலிஸ்ட்டை போயிட்டு அலசி ஆராய்ஞ்சு அவங்க என்னெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்க, எல்லாருமே கண்டென்ட் நிறைய கொடுத்துருப்பாங்க. பட் நீங்கள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிறீங்களான்றது தான் முக்கியம். போயிட்டு சர்ச் பண்ணி எடுத்துங்க. இப்போ இதே வந்து ஆப்புக்கு வந்தீங்கன்னா, ஓகேவா? ஆப்புக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, வானத்தை பார்த்துட்டுருங்க ஒரு நிமிஷம். ஓகே, இது ஆப்புக்கு வந்தீங்கன்னா இப்படி தாங்க கிடைக்கும். ஸோ நம்ம குவான்ஸ் கோர்ஸ்ன்றது இந்த ப்ரைஸ் வச்சுருக்கோம், ரீசனிங் கோர்ஸ் இந்த ப்ரைஸ் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டென்ட் உள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா இங்கே நீங்கள் எங்கேயும் தேடி அலைய தேவையில்ல, ஒரே இடத்துல உங்களுக்கு எல்லாமே இருக்கும். டெமோ கண்டென்ட், ஸ்டடி பிளானர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னு உள்ளே போனீங்கன்னா டாபிக்ஸ் இருக்கும், கடைசியாக நோட்ஸ் இருக்கும், அண்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்புறம் சால்வ் பண்ண கலெக்ஷன் அப்பப்போ போடுவோம், ஓகேவா? யூடியூப்ல இருக்கிறத அழகாக அரேஞ்ச் பண்ணி மட்டும் கொடுக்காம நிறைய எக்ஸ்ட்ரா கண்டென்ட், இதுலேருந்து ஒரு 20% தான் யூடியூப்ல இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஆவரேஜ் நான் ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணால் பேசிக்லேருந்து ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள் ஆஸ்பிரண்ட்ஸ், நான் ஜூலையில் போட்ட வீடியோ போன வருஷம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறது, ஒரு ஒரு கண்டென்ட்டுமே மெட்டீரியல் ரிசர்ச் பண்ணி அதை பெஸ்ட்டாக பண்ணணும், அப்படி தான் நம்ம வந்து பண்ணுறது. இப்படி தான் உங்களுக்கு டீச்சிங் போகும், ஒரு ஒரு செட் செட்டாக போகும். ஸோ நீங்கள் பேசிக் வீடியோ பார்ப்பீங்க, அடுத்து என்ன பண்ணுவீங்க, அட்வான்ஸ் வீடியோ பார்ப்பீங்க, அடுத்து என்ன பண்ணுவீங்க, அதோட கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீங்கள் ஒரு வாட்டி பிரிண்ட் அவுட் எடுத்து சால்வ் பண்ணிக்கலாம். அடுத்து நோட்ஸ் இருக்கும். இதுதான் ஆஸ்பிரண்ட்ஸ் இப்போ ரீசெண்டாக ஆட் பண்ணிட்டு வர ஒரு நல்ல ஃபீச்சர், டிஜிட்டல் நோட்ஸ்னு. ஸோ எப்படி வந்து காலேஜ் ஸ்கூல்லாம் நோட்ஸ் அப்படின்றது ஃபேமஸாக இருந்துச்சோ, இப்பயும் நாங்கள் என்ன தரோம்னா, மேக்ஸ் நீங்கள் வீடியோவாக பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு சம்முமே வந்து அந்த வீடியோவை வச்சு ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து நோட்ஸாக உங்களுக்கு சம்மப் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் கலர் கலராக உங்களுக்கு புரியிற மாதிரி கொடுத்துட்றோம். ஸோ that நீங்கள் அதை ரிவைஸ் பண்ணுறதுக்கு இந்த நோட்ஸ் எடுத்துக்கலாம், சரிங்களா? பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சிக்கலாம். ஸோ இது வந்து அட்வான்ஸ்டு செட் 2 பார்த்துட்டு அடுத்து கடைசியாக என்ன பண்ணுவீங்க, ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்துருவீங்க. அப்போ தான் இந்த ஹாப்பினஸ் வரும் இல்லையா? ஸோ ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கும், அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் மொபைல்லேருந்து என்ன பண்ணிக்கலாம், டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். ஸோ இதான் இந்த மாதிரி கொஷின்ஸ் இருக்கும், 4 ஆப்ஷன் இருக்கும். டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு அடுத்து ஆன்சர் கீயை ஓப்பன் பண்ணி ஆன்சர் கீ மார்க் ஆகிருக்கும். ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஜஸ்ட் ஆன்சரை மட்டும் வெரிஃபை பண்ணிக்கலாம், மார்க் நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், சால்விங் வீடியோ பார்க்கலாம். ஸோ சால்விங் வீடியோ வந்து உங்களை டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஜஸ்ட் டேரெக்டாக நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கே கொடுத்துருவேன். நான் டேரெக்டில் வந்து வீடியோ கோர்ஸ் நடத்துகிற மாதிரி நடத்த மாட்டேன். ஜஸ்ட் அதை சால்வ் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணிவிடுவேன், காமிச்சிருவேன். இதான் ஆஸ்பிரன்ஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அப்படியே நானே கைப்பட சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி போகும். ஸோ இதான் ஆஸ்பிரன்ஸ் விஷயம். ஓகேவா? ஸோ முடிச்சுக்கலாம் வீடியோவை. ஸோ கோர்ஸுக்கும் யூடியூபுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ். இன்கம் அந்த மாதிரி இருக்குன்றதுனால ஒருவேளை யூடியூப்லேயே நல்ல இன்கம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருமே யூடியூப்லேயே வந்து என்ன பண்ணுவோம், ஃப்ரீயாகவே கண்டென்ட்டை கொடுப்போம். ஏன்னா யூடியூப் எங்களுக்கு பே பண்ணுதுன்றதுனால. இப்போ வந்து இப்படி நிலைமை இருக்கிறதுனால நாங்களாம் வந்து என்ன பண்ணுறோம், கோர்ஸ்ன்னு வைக்கிறோம். உங்களுக்கும் வந்து எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் எப்படி ஒரு கோச்சிங் சென்டர் எப்பயுமேங்க ஃப்ரீனா மைண்ட் செட் ஒரு மாதிரி இருக்கும், எப்போ நான் படிச்சுக்கலாம் எங்கே தானே இருக்குன்னு. ஒரு காசு கொடுத்துட்டோம்னா ஒரு கமிட்மெண்ட் வரும். ஓகே, நம்ம வந்து ஒரு 1000 ரூபா பே பண்ணியிருக்கோம், 2000 ரூபா பே பண்ணியிருக்கோம்னு சொல்லி. சரி, இது இன்னொரு சில பேர் யோசிக்கலாம், எப்படி 1000 ரூபா ஒரு கோர்ஸை வச்சு எப்படி உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி என்ன இருக்கும். சரி, நாங்கள் வந்து நிறைய பேர் அட் டைமில் வராங்க. ஓகேவா? நான் 1000 பேர்னும் போது ஒரு மாதத்துக்கு ஒரு 50 பேர் வாங்கினா 50,000 ரூபாய் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து குறைச்சி கொடுக்க முடியுது. அதுவும் டிபெண்ட்ஸ் டிபெண்ட்ஸ் டிபெண்ட்ஸ். சரியா? ஸோ இதான் ஆஸ்பிரன்ஸ் இன்கம்மை பற்றின நம்ம சேனலோட இது. ஸோ நேரம் ஆயிடுத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலோட கோர்ஸ் ப்ரைஸ் யூசர்ஸ் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு இதை பற்றின இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இந்த மாதிரியான ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம இன்னும் பேசலாம். அடுத்த கோர்ஸ் ரிலேட்டட் வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. All the best.